S D P I தொண்டர்கள் இந்திய அளவில் இந்த இயக்கத்தை கொண்டு சென்று இரண்டாம் ஆண்டிலேயே இத்தகைய ஒரு மாநாடை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் உங்களுடைய அனைத்து S D P I தொண்டர்கள் அனைவருக்கும் எனது சேலம் ஆர்ஆர் ஏ அன்பு தொழிலாளர் சார்பாக என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் பதிவு செய்து கொள்கின்றேன். என் வாழ்க்கை வரலாறு உங்களுக்கு தெரியும். ஒரு நான்காம் வகுப்பு மட்டும் படித்துட்டு தாய் தந்தை இழந்து ஒரு டீ கிளாஸ் ஒம்பது வயசில் எடப்பாடி குயின் ஹோட்டலில் கழுவிட்டு ஒரு பதிமூணு வயசில் சென்னைக்கு வந்து ஹோட்டலில் ஒரு கிளீனராக ஒரு சப்ளையராக கால் ஒன்றி கை ஒன்றி கை கால்கள்லாம் புண்ணுகளை சுமந்து உடம்பெங்கும் வடுவுகளை சுமந்து நெருப்பிலேயே வெந்து இந்த அளவுக்கு உங்கள் முன்னாடி நிற்கிறதுனா அது நீங்கள் கொடுத்த ஆசீர்வாதமோ ஆண்டவன் கொடுத்த வாழ்க்கைன்னு தான் நான் அடிக்கடி சொல்லுவேன். எனக்கு எவ்வளவோ அரசியல் தெரியும், நபிகள் நாயகத்தை பற்றி மணிக்கணக்காக எனக்கு பேச தெரியும். பெற்றதையெல்லாம் கொடுத்து விடு, கடவுள் உன்னை மகிழ் கொள்வான் என்று சொன்ன அந்த நபிகள் நாயகத்தின் வாக்கியத்தை மறந்தவன் அல்ல நான். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் சொன்ன அறிஞர் அண்ணா, மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகுன்னு சொன்ன தந்தை பெரியார், கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்று சொன்ன டாக்டர் அம்பேத்கர், தேசியமும் தெய்வீகமும் என் இரு கண்கள்னு சொன்ன முத்துராமலிங்க தேவர், இப்படி எண்ணற்ற தலைவர்கள் வாழ்க்கையை படித்தவனான். எனக்கு கூட நேற்று ஒரு திரைப்பட கலைஞர் ஒரு பாட்டு எழுதுனாங்க, நான் படிக்காத மேதைன்னு வாங்கி பார்த்தேன் அந்த பேப்பரை. அப்புறம் நிறையா உணவளிப்பவர் கர்ண பகவான் இப்படிலாம் என்னை பற்றி அடிக்கிட்டே போனாங்க. அப்போ சொன்னேன், நான் படிக்காத மேதை இல்லை, படிக்காத மேதையை சுமந்து வந்தவன் சொல்லு, கர்ம வீரன் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் வழி வந்தவன் சொல்லுன்னு சொன்னேன். கருணைக்கும் தர்மத்துக்கு இவர் தான் கர்ணன் சொன்னாரு. மன்னிக்கவும், கருணையும் தர்மத்தையும் சொல்லி கொடுத்தவன் நபிகள் நாயகம், அவர் வழி வந்தவன் சொல்லு என்னை. நேற்று இரவு நம்ம அந்தோணிதாசன் விஜய் டிவி பாடகர் என் மேல அன்பு கொண்டு சேலாராருக்கு ஒரு பாட்டு எழுதுன்னு இப்படி வந்தார். அதே மாதிரி சுயமரியாதை பற்றி சொன்னார். ஏத்து நிற்பார் துணிச்சல்காரரு அப்படின்னு. அப்படிலாம் சொல்லாத, சுயமரியாதையின் தந்தையன் வழி பிறந்தவர்னு சொல்ல என்னன்னு பெரியாரை நினைவுபடுத்தினேன். பேரை சொல்லாமையே எனக்கு எல்லாமே அரசியலாக்கப்படும். இருந்தாலும் அதுக்கெல்லாம் அஞ்சுவது அடங்குவது இந்த தமிழ் செல்லத்துக்கு ரத்தத்திலேயே வராது. அது உங்கள் நீங்கள் அறிந்தது. என் மனதில் என்ன படுதோ அதை தான் பேசுவேன். இங்கே நான் கைகால் ஊனி எத்தனையோ தொழிலதிபர்கள் வெளிநாட்டில் கூட்டி வந்து இங்கே பார்ட்டி நடத்தி மாநாடு நடத்தி தொழில் செய்யணும் நம்ம அரசுகள் போராடுது. ஆனால் நம்மெல்லாம் எந்த ஊரில் பிறந்த, அது உங்கள் சமூகத்தில் கேட்கவே வேண்டியதில்லை. கை கால்களை ஊனி தெருவுரைகளை செப்பல் கடை, கர்ச்சிப்பு கடை, துணி கடைன்னு போட்டு அதை பார்த்து பெரிய பெரிய மாளிகைகள்லாம் இன்றைக்கி உருவாகி இருக்குது இந்த தொழிலில். அது நீங்கள் போட்ட விதை. பர்மா பஜார்னு ஒன்று இருக்குதுன்னா அது நீங்கள் போட்ட விதை. அங்கிருந்து தான் இந்த அத்தனை டெக்டைல்ஸும் இந்த சென்னை மாநகரத்தை தொடங்கின வரலாறு நீங்கள் அறிஞ்சிருப்பீங்க. இன்றைக்கி இருக்க பாரிஸ் கார்னரு அந்த லைனில் இல்லாத கடைங்க இருக்காது. அது அனைத்தும் செய்தவர்கள் இஸ்லாமியர்கள். இந்த தொழில்துறையவே இன்றைக்கி எத்தனையோ இம்போர்ட்டட் ஐட்டம் கிடைக்குதுன்னு சொல்லுவாங்க. அந்த இம்போர்ட்டட் ஐட்டங்கள் இன்றைக்கி சென்னையில் கிடைக்க காரணமாக இருந்தது ஒரு இஸ்லாமிய இயக்கம் தான். இல்லைன்னா என்னன்னே தெரிஞ்சிருக்காது. இன்றைக்கி நம்ம கைக்கு ஃபாரின் சாக்லேட்டோ ஒரு நல்ல சென்டோ இங்கே வாங்குறதோட அங்கேருந்து வாங்கிட்டு வந்தால் நம்ம சொல்லுவோம். அதே போல் இன்றைக்கி ஃபிஷ் வியாபாரத்துலையாக இருக்கட்டும், இன்றைக்கி ஏற்றுமதி நிறுவனங்களாக இருக்கட்டும், அது அனைத்துக்கும் இந்தியாவுக்கு ஒரு பெருமை வலிமை மிக்க சேர்த்தது இந்த இஸ்லாமியனம். மறந்துவிட முடியாது ஏற்றுமதியில். இதெல்லாம் நாட்டின் மீதும் மண்ணின் மீதும் பழகின்ற மனிதர்கள் மீதும் உண்மையான அக்கறை இருந்தால் தான் தொழிலதிபர்கள் அறிந்து கொள்ள முடியும். என்னெல்லாம் பிரியாணி கடைக்காரன்னு சொல்லுவாங்க, பெருமையாக இருக்கும். ஒரு பிரியாணி கடைக்காரனுக்கு தான் இவ்வளோ விஷயம் தெரியணுங்கிறது இருக்கணும்னு நான் நினைப்பேன். அடித்தவன் அறிஞருக்கு இருக்கக்கூடாது, அது நியாயம். எனக்கு இருக்கணும்ல. எந்த தொழிலதிபர் வந்து கலந்துக்கிறாங்க, பேசுகிறாங்க, உண்மை சொல்கிறதுல நான் நான் பட்டம் கஷ்டம்னு சொல்கிறதுல என்ன இருக்குது? நான் முன்னுக்கு வந்தேன்னு சொல்கிறதுல என்ன இருக்குது? என் பொருளாதாரத்தை பேசுறதுல எனக்கு என்ன பயம் வேண்டியது கிடக்குது? யாரால் எது நடந்ததுன்னு சொல்கிறதுல என்ன அச்ச வேண்டியது கிடக்குது? இன்றைக்கி கல்ஃபு கண்ட்ரி ஒம்பது நாடுகளில் இன்றைக்கி உருது தெரிந்த ஓரளவுக்கு இருக்கிறீங்க. இன்றைக்கி பாகிஸ்தானாக இருக்கட்டும், நம்மளாக இருக்கட்டும், ஆப்கானிஸ்தான்களோ இல்லை எத்தனையோ நாடுகள் இந்தியர்களாக இருக்கட்டும், ஒரு உருது தெரிஞ்சதுனாலே வேலை வாய்ப்பு கிடச்சிருக்குது. ஒரு மொழி, இன்றைக்கி ஒரு மொழியை வச்சு வாழுன்னு சொல்கிறாங்க. அது தமிழ் மொழி மட்டும் போதும், இல்லை இங்கிலீஷ் போதும், இது என்ன கேட்டாலும் ஒத்துக்கவே மாட்டேன். நாலு மொழியை தொழில் தொழில் செய்கிறவங்க கற்றுக்கணும். உண்மையான விஷயம் அதுதான். இன்றைக்கி எந்த அரசியல்வாதிங்க எந்த பணக்கார வீட்டு புள்ள ஒரு மொழி பேசுது, ஏன் மேடையில் ஏமாற்றி பேசணும்? நாலு மொழி தெரிஞ்சால் என்னையா தப்பு? ஏழ்நூறு ஜாதிகளும் ஆயிரத்தி நூறு மொழிகளும் கொண்டது தான் இந்தியா. நம்ம ஒருமைப்பா வேற்றுமொழி ஒருமைப்பாடு கொண்டவைகள். ஒரு பாபர் மசூதி இடிக்கும் போது ஒரு சொட்டு ரத்தம், ஒரு சண்டை இல்லாத ஒரே மாநிலம் இந்த இந்தியாவில் அது தமிழ்நாடு தான். அதுதான் நம்மளுடைய சகோதரத்துவம், ஒற்றுமை. இந்த இந்திய திருநாட்டிற்கு இந்த இந்திய திருநாட்டிற்கு அப்படியே மட்டும் நம்மளுடைய வர்க்க மார்க்கம் வர்த்தகம் இத்தகைய கோடிகளையும் உலகத்தை திரும்பி பார்த்து வைக்க கொண்டிருக்கும் உங்களோடு நானும் இருப்பதில் சேலம் மாறாரா இருப்பதில் மிக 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 பெருமை மட்டும் இல்லை, நன்றியும் மறக்க மாட்டேன். ஏனென்று சொன்னால் என் குருநாதர் குரானா பாய் ஒரு இஸ்லாமியர். நான் நான்கு அஞ்சு வயசுகள் இருக்கும்போதே என் தாயை இழந்து விட்டு ஆறு வயசில் எங்கள் எடப்பாடி மசூதியில் அந்த நோம்பு கஞ்சிலாம் தெரியாது, ஏதோ சோறு போடுறாங்கன்னு பித்தளை தூக்கிட்டு வாங்கிட்டு போய் பசிக்கு குடித்தவன். மறக்கக்கூடாது என்னால். இதை நான் எங்கே பதிவு பண்ணேன்னா குவைத்தில் பதிவு பண்ணிட்டு வந்தேன். எங்கள் ஹைதர்பாய் டிவிஎஸ் இன்றைக்கி மிகப்பெரிய ஏற்றுமதியாளர், கார்கோவில் ஃப்ளைட்டு டிக்கெட்டு போட்டு கொடுக்கறது, ஹோட்டல் நடத்துகிறாரு, எல்லோருக்கும் எண்ணற்ற உதவிகளை புரிந்துக்கிட்டு இருக்கிறாரு. நான் ஒரு வீட்டில் முதல் நாள் உணவு அருந்து விட்டு எனக்கு சிறப்பு விருந்து கொடுத்தார் ஹைதர்பாய். மறுநாளே சொன்னார், என் பேச்சு நானும் உரையாற்று, நாளைக்கு மசூதியில் நீங்கள் கண்டிப்பாக உரையாற்றணும்னு. அந்த அன்பு வேண்டுகோளை ஏற்று நான் பாட்டில் மசூதியில் தொழுகைக்கு எனக்கு ஒரு சேர் போட்டாங்க. என் உடம்புக்கு சேரில் தானே உட்கார முடியும் அப்படின்னு நினச்சி எனக்கு அது மனசு கூசுனுச்சு. நான் மண்டியிட்டு அந்த சேரில் கையை ஊனி எல்லாரும் கூடயும் சமமாக உட்காந்துருந்தேன் தொழுக முடிகிற வரைக்கும்.
என்னால் முடிந்தது. எந்த இடத்துலையும் பெருமை தேவையில்லை. பணிவும் பண்பும் சகிப்புத்தன்மையும் ஒரு மனிதனுக்குள்ள உண்மையும் இருந்தால் அவன் அசைக்க வேறு எதுவும் தேவையில்லை என்பது என்னுடைய கருத்து. தொழில் செய்கிறவர்களுக்கெல்லாம் நம்ம உண்மையை விதைக்கிறோம், நிஜத்தை விதைக்கிறோம். எங்களுடைய அமீர் அசாம் ஐயா கூட சொல்லிட்டு இருந்தார், உங்ககிட்ட பிடிச்சதே நீங்கள் சொல்கிற விஷயங்கள் தானே. நான் சொல்லுவேன், கஷ்டப்படாமல் இருக்க கஷ்டப்படு, உண்மையாகவே உண்மையாக இருந்துடு, உண்மையாகவே உண்மையாக இருந்துடு, கஷ்டப்படாமல் இருக்க நீ கஷ்டப்படுன்னு சொல்லுவேன். எதுக்குன்னா கடமையை செய், கடமைக்கு செய்யாத, கடமையை செய். கடமைக்கு செஞ்சால் உனக்கும் எதிர்மன கடமையாக தான் இருக்கும். ஆனால் கடமையாக செஞ்சினா உனக்கு என்ன தேவைங்கிறத ஆண்டவனும் அந்த முதலாளி ஒன்றை பார்த்துக்குவாங்க. இதுதான் நான் வாழ்ந்த வாழ்க்கை. அதையும் தாண்டி என்னுடைய வாழ்க்கையில் எந்த இடத்துலையுமே நம்ம கைகால், நம்ம தொழில், நமக்கு ஆயிரம் விஷயங்கள் இருந்தாலும் நான் அந்த உலகத்துக்கும் உங்களுக்கும் உங்களுக்கு அடுத்த தலைமுறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல தொழிலை எங்கள் பிள்ளைங்களை ஊட்டி வளர்க்கவே கூடாது. நம்ம படுற கஷ்டம் அவங்களுக்கு தெரியும். ஆமாம், ஏன்னா நம்ம காலத்துக்கு அப்புறம் இந்த தொழிலையும் இந்த மண்ணையும் இந்த மொழியும் நம்ம சார்ந்த இந்த கலாச்சாரத்தையும் தூக்கி எடுத்து போகிற பிள்ளைகளாக தான் அவங்கள பார்க்கணுமே தவிர நம்ம பட்ட கஷ்டம் அவங்க பற்றக்கூடாதுன்னு நினைக்கவே கூடாது. எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து வளங்க. அப்போ தான் அவங்க அவங்களுடைய சொந்த காலில் நிற்க முடியும். ஏன்னா இன்னைக்கு எத்தனையோ கைகளை நீட்டுறதுக்கு அஞ்சு நிமிஷம் இவன் எனக்கு செய்யலை, அவன் எனக்கு செய்யலை, இவங்க எனக்கு உதவி பண்ணலை, இவங்க எனக்கு உதவி பண்ணலைங்கிறதெல்லாம் நான் ஒத்துக்கவே மாட்டேன். நம்ம கொடுக்க வந்தவன் எதையும் எடுக்க வந்தவன் இல்லைங்கிற எண்ணத்தோடு இருக்குன்னு சொல்லுவேன். உன் வாழ்க்கை நல்லாயிருக்கும். இஸ்லாம் அதை தான் சொல்லுது, தர்ம செய், ஏமாத்தாத, வட்டி கூடாத, வாங்கின கடனை உதவி பண்ணங்களுக்கு திருப்பி கொடுத்துடு. இதெல்லாம் இஸ்லாத்தோடைய கடமைகள். நான் ஏன் இதை படிக்கணும்? எப்படி படிக்காமல் இருக்க முடியும்? ஒரு தொழில் செய்கிறவன், அதுவும் ஒரு பிரியாணி கடை நடத்துகிறவன் எப்படி இதை தெரிஞ்சிக்காமல் இருக்க முடியும்? அது நியாயமாக இருக்குமா? ஆ நான் முத முத நடந்தது பிலால் பிரியாணின்னு தான். அப்புறம் கொஞ்சம் காலங்களில் ஒரு இஸ்லாமியர் வந்து, நீங்கள் இந்த பேர் போட்டு நடத்துகிறீங்களே எப்படின்னாரு. பரவாயில்ல, நான் என் பேரை போட்டே நடத்துகிறேன்னு சொல்லிட்டு நடத்திட்டு இந்த பிலாலுங்கிற நேமை எங்கள் மாட்டு சந்தையில் ஒரு முக்காலியில் எங்கள் அஜீஸ் பையன் ஒரு தம்பி, ஏழு எட்டு அக்கா தங்கச்சிங்க, ஒரு மூணு கிலோ போட்டுட்டு உக்காந்துட்டு அந்த ஏழு எட்டு பிள்ளைகளையும் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். அவன் தான் உட்காந்துருக்கான். நான் கொஞ்சம் வளர்ந்துட்டு ஆறாறு போட்டு ஒரு சின்ன கடை எம்மியாக வைத்தியலிங்கத்தெலாம் திறந்து ஒரு கடையை போட்டு வளர்ந்துட்டேன். வந்து பார்த்தேன், அவன் பிரியாணி அவ்வளோ அற்புதமாக இருந்தது. அவங்க வீட்டுக்கு போகிறேன், அவங்க அம்மா அக்கா தங்கச்சி எல்லாம் இஞ்சி பூண்டு உளிச்சு அந்த ஊடே ரணகலம். இந்த மூணு முக்காலி போட்டு பிரியாணியை பத்து ரூபாய்க்கு விற்று என்னைக்கு முன்னுக்கு வர்றதுன்னு சொல்லி நானே அந்த ஹோட்டலுக்கு ஒரு டேபிள் சேர்லாம் வாங்கி கொடுத்து, அவர் பாய், எனக்கு வயசு அப்போவே ஒரு இருபத்தி ஆறு இருக்கும். எங்கள் பாய் பேர் தெரியல, அஜீஸ் அவங்க அப்பா பேர். அவரும் நானும் அவ்வளோ அரசியல் பேசுவோம் பயங்கரமாக. என் ஃப்ரெண்டு அவர் ஐம்பத்தஞ்சு அறுபது வயசில் இருக்கிறவர் எனக்கு ஃப்ரெண்டு. பாய் பாய் நீங்கள் போய் கல்லால் உட்காருங்க, பிலாலுன்னு ஒரு நேம் இருக்குது, நீங்கள் போடுங்க, பல்லாவரத்தில் ஒரு சின்ன கடையாக வைங்க, உங்கள் வாழ்க்கையோடைய கஷ்டமெல்லாம் போயிடும்னு சொன்னேன். நிஜமாகவே அவங்க கஷ்டம் போய் சுருக்கமாக சொல்லிடுறேன். இன்றைக்கி பத்து இருபது வீட்டுக்கு சொந்தக்காரரு பிலால் பிரியாணி. நீங்கள் பல்லாவரத்தில் போனால் பார்க்கலாம் எங்கள் அஜீஸ் பாயை இன்றைக்கி என்னை கும்பிட்டுக்கிட்டு கிடப்பான்.
இன்றைக்கி அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்காங்க. வரும்போது கூட ஒரு சித்த வைத்தியருக்கு மருந்து சொல்லிட்டு வந்தேன். இந்த நாட்டில் எவ்வளோ எல்லாம் செய்கிறீங்க, ஒரு மருந்து சாப்பிட்டு ஒரு நோய் போகிற மாதிரி ஒன்றை கண்டுபிடிங்க. அதுக்கு தான் மக்கள் ஏங்கிட்டு இருக்கிறாங்க. எப்போவுமே நான் சமூக பணி ஆற்றுவதில் எந்த இடத்துலையுமே எனக்கு என்ன கிடைக்கணும்னு நான் வாழ்ந்ததே கிடையாது. எனக்கு ஒரு கார் வேணும்னு வாங்க மாட்டேன். எங்கள் தொழிலாளி சொல்லுவாங்க, அண்ணே நீ ஒரு பிஎம்டபிள்யூ வாங்க, ஒரு ரேஞ்ச் ரோவர், இப்படி தான் போவேன். அப்படியாடா நம்மளும் வாங்கணுமா அப்படிம்பேன். வாங்கினா கூட அதெல்லாம் நான் போக மாட்டேன், நீங்களாம் முன்ன போயிட்டு வாங்கலாம்பேன். அதில் தான் நமக்கு பெருமை. எப்பவுமே ஒரு தொழில் செய்கிற நாம் அந்த தொழிலை வாழ வைக்க வேண்டுங்கிற எண்ணத்தோடு தொழில் செஞ்சோமா அது நம்மளை வாழ வைக்கும். நமக்கு என்ன கிடைக்கணும்னு தொழில் செய்யக்கூடாது, வரவங்களுக்கு என்ன செய்ய முடியும்னு தொழில் செய்யணும். அதனால தான் இந்த அடிப்படை, இந்த சொல்லுவாங்க அடிப்படை அடிப்படை சாமானிய மனிதர்கள், சாமானியவர்களுக்கானவர்கள் இவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு யாருக்கு பொருத்தமானீங்கன்னா ஒரு நியாயமான கறிக்கடையில் கறி வாங்கினான்னு அது உங்ககிட்ட தான் முடியும். ஒரு நியாயமான விலையில் ஒரு ட்ரெஸ் எடுக்கணும்னா அதுவும் உங்ககிட்ட தான் முடியும். எந்த ஒரு அடிப்படைக்கான தொழில்களை செய்து சாலை ஓரங்களில் இன்றைக்கி இருந்து இன்றைக்கி இந்தியாவையே இந்த பொருளாதார அளவுக்கு ஏற்றுமதியில் கொழுதுவிட்டும் எரிய அளவுக்கு பொருளாதார உற்பத்தி ஏற்படுத்தி விட்டு நீங்கள் இன்றைக்கு அரசியல் பேசும்போதெல்லாம் நான் கேட்டுக்கொண்டிருக்கின்றேன், என்னால் அரசியல் பேச முடியாது, ஆனால் என்னுடைய கருத்துக்களை சொல்ல உரிமை இருக்கிறது. இத்தகைய அளவு நம்ம கையேந்தி நிற்பதை இந்திய அரசு வேடிக்கை பார்க்கக்கூடாது, வேடிக்கை பார்க்கக்கூடாது. ஒருவரை உயர்த்தி தான் நம்ம நான் நான் உயர்வானவன் என்று சொல், ஒருவனை தாழ்மைப்படுத்தி விடாது. உன்னை உயர்வாக சொல்லிக்க, தப்பே இல்லை. இன்னொருத்தோட நான் உயர்வானவன் சொன்னால் அவன் என்றைக்குமே உயர்வானவன் கிடையாது. அவன் மனதிலே தாழ்மை குணம் நிறைந்திருக்குது என்பதுதான் பொருள். அதற்காக நம்மளாம் அஞ்சக்கூடாது. நம்மளுடைய உரிமையோ இதே காற்றை தான் நம்மளும் சுவாசிக்கின்றோம், இதே மண்ணில தான் நம்மளும் பிறந்திருக்கின்றோம். நம் நெஞ்சில் சூழ்ச்சி இல்லை, நம் நெஞ்சில் வஞ்சகம் இல்லை. நம்ம ஒரு தாய் பிள்ளையாக வாழ்ந்து கொண்டிருப்பதனால நம் கோழைகளும் அல்ல. நம்மளை போன்ற நாம் உழைக்க வேண்டும், வளர வேண்டும் என்று காலையில் ஒரு தொழிலாளியை எழுப்பி விட்டு அவங்க கூட சேர்ந்து பயணித்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்மெல்லாம் எதுக்கும் பயப்படுவது அஞ்சு இல்லை. ஆனால் அந்த அரசத்தில் இருக்கிறவங்கெல்லாம் இந்த கஷ்டவாளிகளை வியாபாரிங்கிறவங்க யார்? எத்தனையோ கோடிகள் போட்டு வெளிநாட்டிலேருந்து கூட்டிகிட்டு வந்து விருந்து கொடுத்து தொழில்துறை வளர்க்க வேண்டும், அவனுக்கு கரண்ட்டு ஃப்ரீயாக கொடுத்து எல்லா வரியும் இல்லாமல் பண்ணி கொடுத்து ரோடை ஃப்ரீயாக கொடுத்து இடத்த ஃப்ரீயாக கொடுத்து குடிக்கிற தண்ணியெல்லாம் செம்பரமாக தண்ணியெல்லாம் அவனுங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்தாங்க. பேட்டரிகளுக்கு வாழ வைக்கிறீங்க. நாங்கள் ஏதோ கை கால் ஊனி தெருவோரம் பொழைக்கிறோம், எங்களுக்கு இத்தனை வரியா, எத்தனை சோதனைகள், எத்தனை வேதனை, எத்தனை ரைடு, பிடிக்கப்படுறவன் தண்டிக்கப்படுறவன்லாம் யார்? சாலை ஓரங்களையும் சிறு தொழில் நடத்துகிற மேலே இந்த தாக்குதல் ஏன் கேட்க ஆள் இல்லையா? அதுக்கு தான் எஸ்டிபி இருக்குதுங்கிற எண்ணத்தோடு நாங்கள் வந்திருக்கிறேன். SDPI கேட்கும், சிறுபான்மையினருக்கானது, சிறு தொழிலுக்கானது. இந்த இயக்கம் ஒரு வரலாற்று இயக்கமாக இருக்க வேண்டும். சாதாரணமாக ஒரு கடையில் பூச்சின்னா இந்த கடை அந்த போட்டோ அதை சேலம் மாறாராகவே எடுத்துக்கொள்வோம். ஏதோ சேலம் மாறாரிலே இப்படி ஒரு புழு வந்து விட்டது, பூச்சி வந்து விட்டது, ஒத்துக்கிறேன். என்னை போட்ட டிவிலையும் வீடியோலையும் மீடியாவிலையும் ஏதோ பத்திரிகை துறையில் இருக்கிற அத்தனை முன்னணி சேனல் ஒளிபரப்புறீங்களே, ஒரு முன்னணி நிறுவனம் ஒரு ஆப்பிள் போன், ஒரு சாம்சங் வெடிச்சு ஒருத்தன் செத்து போயிட்டு அந்த கம்பெனி பேரை சொல்லி நீங்கள் ஒளிபரப்புவீங்களா? முடியுமா உங்களால்? ஆ நாங்கள் என்ன கோடி கோடியாக வச்சுருக்கிறோமா? கை காலை ஊனி எங்கள் உடலை வதைத்து குடும்பத்தை விட்டு இங்கேருந்து போய் ஏதோ ஒரு நாட்டெல்லாம் பத்து ரூபா சம்பாதிச்சுட்டு இருந்தால் அதை இங்கே போட்டு ஒரு ஓடை கட்டி ஒரு கொத்தனாருக்கு சம்பளத்தை கொடுத்து பெயிண்ட் அடித்து ஏதோ ஒரு கடையை போட்டு பொழைச்சிக்கலான்னா அதில் ரைடு அதிகாரியெல்லாம் வரிஞ்சு கட்டி நிற்கிறான். மீடியா கேமரா தூக்கிட்டு வரான். எத்தனை பேர் இப்போ ஆப்பிள் கம்பெனியில் கேமராவோட உள்ளே போயிருப்பீங்க ரைடுக்கு? எத்தனை பேர் சாம்சங் டிவிக்குள்ளே போயிருப்பீங்க கேட்குறேன். இல்லை எத்தனை பேர் சோனி நிறுவனத்துக்குள்ளே போய் செக் பண்ணியிருப்பீங்க? இல்லை எத்தனை பேர் எந்த ஃபைவ் ஸ்டாரில் போனீங்க? எல்லாம் கேமராவோட நுழைஞ்சிட முடியுமா நீங்கள் கேட்டுக்குள்ளே? உங்களை வெளியிலேயே மெட்டல் டெக் வச்சு செக் பண்ணுவான். அங்கெல்லாம் வணக்கம் வச்சுட்டு ஊழ கும்பிடு போட்டு வந்துடுவீங்க. நாங்கள் தெருவோரம் கிடக்கிறவெல்லாம் உங்கள் சகோதரர்கள்ப்பா. நீ நைட்டில் ஃபஸ்ட்டாக கூட ஒரு ஃபைவ் ஸ்டாரில் உணவு இருக்கா, சாலை ஓரத்தில் ரெண்டு இட்லி தான் சாப்பிட்டு போகிறதுக்கு வண்டி தேடுவீங்க. எங்களை போய் சொந்த மக்களை வதைக்காதீங்க, அட்வைஸ் பண்ணுங்கள். படித்தவன் நான் அறிவாளின்னா அறிவு இருக்கிறவன் என்ன செய்யணும் தெரியுமா? அறிவு இல்லாதவனை அவமானப்படுத்துவதில்லை. அப்துல் கலாமா சொல்லுவார் அதை, ஒருத்தனை எல்லாம் முன்னாலே அவமானப்படுத்தி விட்டு அவன்கிட்ட நன்மை எதிர்பார்ப்பது தவறுன்னு. ஒரு படிக்காதவன் தப்பு செஞ்சு கை கால் ஊனி பிழைக்கிறான அறிவு இருக்கிற அதிகாரிங்க நீங்கள் அவனுக்கு ஆலோசனை கொடுங்க, அரவணைத்து போங்க. நீ வலிமையானவனா, ஒருத்தனை போட்டு அடிக்கிறதுல வலிமை இல்லை, வலிமை இல்லாத கைகால் இல்லாத நொண்டி கூட தாங்கி பிடிப்பவன் தான் வலிமையானவன். அதுதான் உன் வலிமை, அதுதான் உன் வீரம். நான் ஆண்மகன் என்று சொன்னால் எது குழந்தைகளை பெற்று பத்து தகப்பனாக விட்டு நான் ஆண்மகன் இல்லை. பெற்ற தாய் தந்தைக்கு உண்மையான பிள்ளையாகவும், கட்டின மனைவிக்கு ஒரு கணவனாகவும், தன்னுடைய வாழ்ந்த மண்ணுக்கு ஒரு சக மனிதனாகவும் சகோதரனாகவும், இந்த மண்ணுக்கும் மொழிக்கும் இனத்துக்கும் வாழ்ந்து கொண்டு அனைத்தும் தாங்கி பிடித்து தன் இதயத்தை சகிப்புத்தன்மையாக்கி வாழ்க்கையை செதுக்கி கொண்டு எல்லோரையும் அரவணைத்து போறான் அவனே ஆண்மகனாவான் இந்த நாட்டின் பொருளாதாரத்தில் இருந்து. இதுதான் ஒரு ஆண்மகன் என்று சொல்வார்கள். அந்த எண்ணத்தோட நம்ம அரசுகள் இருக்க வேண்டும். சாதாரண மன்னிகளையும் சாதாரண நீங்கள் ஜெயிலில் இருக்கிறவன், வழக்கில் இருக்கிறவன், எல்லாம் நூறுரூவா ஏமாத்தினவன், ஆயிரம் ரூபாய் ஏமாத்தினவன், இல்லை இப்படியே மட்டுங்களாம் சிறைச்சாலையில் இந்த பத்தாயிரம் கோடி இந்த ஒன்பதாயிரம் கோடியெலாம் எங்கே இருக்கிறாங்கன்னு பாருங்கள். அந்த நாட்டிலே இருக்கிறானுங்க. அவங்களுக்கு வரி சலுகை, ஆமாம், எந்த ஒரு நாட்டில் போய் பூந்துக்குவாங்க. இத்தனை வேறுபாடு தான் SDPI கேட்க இருக்குது என்ற எண்ணத்தோடு நான் அதுக்காக தான் இது தலைக்கப்பட்டிருக்குது. உங்க நம்மளுடைய உரிமைக்கானது இது, இது நமக்கானது. நம்ம அடிப்படை சாலை ஓரமும் தெருவோரமும் நம்மளை தண்டிக்கப்படுறதுக்கானது. சட்டங்கள் முன்னாடியால் ஏழைகளும் சிறுபான்மையினரும் பாதிக்கப்படுறதுக்கு ஒரு தடுப்பணையாக இந்த SDPI இருக்கும் இருக்கும் என்ற அந்த உறுதியான எண்ணத்தோடு இந்த சேலம் மாறாருக்கு இத்தகைய பெருமையை அழைத்ததற்கு உங்கள் அன்பு கரங்களுக்கு முத்தங்களையும் வந்திருக்கும் தலைவர் பாதங்களுக்கு அன்பு நன்றிகளையும் தெரிவித்து உங்கள் வாழ்த்துகளோடு என் வாழ்த்துல இணைத்து, என்றும் சேலம் ஆர்ஆர் ஒரு தனி நிறுவனம் அல்ல, அது நீங்களும் நானும் தான் என்பதை இந்த இடத்திலே பதிவு செய்து நமக்கு வேலைவாய்ப்புக்கு நண்பர்களை ஆர்ஆர் தமிழ் சேனல் என்று ஒன்று தொடங்கியிருக்கின்றேன். நிறையா வேலைவாய்ப்பு இருக்கின்றேன். உலகெங்கும் நிறுவனத்தை வளர்த்து கொண்டு இருக்கின்றேன். நான் சாலை ஓரம் பிறந்ததை பெருமையாக நினைக்கின்றேன். நான் சாதிச்சிருக்கிறேன் என்பதற்காக. அத்தகைய சாதனையெல்லாம் உங்களையே சாரும். இன்னைக்கு யாழ்ப்பாணத்திலையும் அமெரிக்கா டெக்சாஸ் நகரத்திலையும் குவைத்தில் முதல்ல தமிழ் போர்டு நான் தான் ஏற்றிருக்கிறேன்னா ஹைதராபாத் எல்லாம் இஸ்லாமியர்கள்லாம் வந்து என்னை யார் அனுமதித்து பாராட்டினார்கள். அந்த பாராட்டு மலையோடு உற்சாகத்தோடு நேற்று பல்லடம் திறப்புழாவை முடித்துவிட்டு என்னை வழிநடத்திய நமது அமீர் அன்சார் அண்ணன் அவர்களை என் கூட பேசிக்கொண்டே இருந்தார். என்ன பெரிய நம்ம என்ன நடிகரா இல்லை ஏதாவது அஜித் விஜய் மாதிரி ஏதாவது ஒரு பேசு இருக்குதா நமக்கு? எதுவுமே இல்லையே. இங்கே வந்த வேண்டி தான் நிறைய என் காதலும் சொல்லிகிட்டே இருக்கார், நீங்கள் எப்படிப்பட்டவர் என்று. அதையெல்லாம் நான் கேட்கும் போது இன்னும் இந்த மண்ணுக்கும் மொழிக்கும் மக்களுக்கும் இந்த தொழிலுக்கும் உண்மையாக இருக்க வேண்டுங்கிற எண்ணத்தை நான் செதுக்கிக் கொண்டே இருப்பேன், செதுக்கிக் கொண்டே இருப்பேன். இது நம் நாடு, நம் தேசம், இதை யாரும் நம்மளை பிரித்து பார்த்து விட முடியாது என்பதை நீங்கள் அந்த உறுதியான எண்ணத்தோடு, யார் நம்மளை பிரித்து மனிதர்கள் பேசினாலும் இந்த பூமி நம்மளுக்கானது, இது நமக்கானது, நாம் அனைவரும் சமமானவர்கள் என்ற எண்ணத்தோடு சமத்துவத்தோடு வாழ்வோம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.